السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده إلى آخر الآية. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உலக பாக்கியங்கள், தீனுடைய பாக்கியங்கள், இரண்டு பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹுடைய நிஅமத், இந்த அருள் பாக்கியங்கள், இதை நாம் எண்ணி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இதை நாம் எண்ணி பார்க்க பார்க்க அல்லாஹுக்கு நன்றி செய்யக்கூடிய தன்மை நமக்கு உருவாகி கொண்டே இருக்கும். ஒன்று இருக்குகின்றது, உலக ரீதியில் நமக்கு கிடைத்த பாக்கியங்கள், உடல் ஆரோக்கியம், உலக செல்வங்கள், பொருட்கள், குடும்ப பாக்கியங்கள், இது போன்ற உலக ரீதியான பாக்கியங்கள், இது ஒரு அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியம் என்று நினைக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் எவ்வளோ நமக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியம் என்பது ஒவ்வொருவருக்கும் தெரிந்த விஷயம். ஒரு வியாதி ஏற்பட்டால்தான் உடலுடைய அந்த நிலைமை, அந்த பாக்கியம் அவர்களுக்கு தெரியும்.
இதே போன்றுதான் உலகத்தினுடைய எல்லா பாக்கியங்களை விட ஒரு சிறந்த பாக்கியம், மிக உயர்ந்த பாக்கியம் ஈமான் என்ற பாக்கியம். ஈமான் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றார். இஸ்லாம் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்து நம்மளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கின்றார். மனிதன் இந்த உலகத்திலே பிறக்கும் பொழுதெல்லாம் ஈமான் இஸ்லாமுடைய அடிப்படையில் தான் மனிதன் பிறக்குகின்றான். யாருடைய வீட்டில் பிறக்கும் குழந்தையாக இருந்தாலும் சரிதான், யூதருடைய வீடாக இருக்கட்டும், கிறிஸ்தவருடைய வீடாக இருக்கட்டும், காஃபிர்களுடைய வீடாக இருக்கட்டும், யாருடைய வீட்டில் குழந்தை பிறந்தாலும் அதனுடைய அடிப்படை முஸ்லிமாகத்தான் பிறக்குகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவை நம்பிய நிலைமையில்தான் பிறக்குகின்றது. இந்த கலிமா நமக்கு எப்பொழுது கொடுக்கப்பட்டது? நாம் உயிர்களாக எப்பொழுது படைக்கப்பட்டோமோ அந்த அத்தனை உயிர்களையும் அல்லாஹ் ஒரு இடத்தில் ஒன்று சேர்த்து இன்னும் எத்தனை கோடி மக்கள் வந்தார்களோ, இருக்குகின்றார்களோ, உலகத்திற்கு வருவார்களோ, அத்தனை கோடி மக்களையும் அல்லாஹ் ஒரு இடத்தில் ஒன்று சேர்த்து எல்லோரிடத்திலும் ஒரு உடன்படிக்கை வாங்கினான். நான் உங்களுடைய ரப்பாக இல்லையா? அலஸ்து ரப்பிக்கும், நான் உங்களுடைய இரட்சகனா இல்லையா என்று அல்லாஹ் ஒரு வாக்கு வாங்கினான். நம்ம எல்லாரிடத்திலும் அல்லாஹ் வாக்கு வாங்கினான். அந்த வாக்குக்கு நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் சொன்னோம், ஆம், நீதான் எங்களுடைய இரட்சகன் யா அல்லாஹ், வேறு யாரும் இல்லை, நீதான் எங்களுடைய இரட்சகன், நீதான் எங்களை படைத்தாய், நீதான் எங்களுக்கு எல்லாம் கொடுக்குகின்றாய், உன்னைதான் ஒரே இறைவனாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று உயிர் அணுக்களாக நாம் இருக்கும் பொழுதே சொல்லிவிட்டோம். ஈமானுடைய அந்த விஷயத்தை பேசிவிட்டோம் அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ் எடுத்த உடன்படிக்கைக்கு நாம் மாறு செய்யவில்லை, அதை நம்பிவிட்டோம்.
அந்த நம்பிக்கையை மீண்டும் நினைவுபடுத்தப்பட்டது. எப்பொழுது? நாம் தாயுடைய வயிற்றிலிருந்து இந்த உலகத்திற்கு நாம் எப்பொழுது வந்தோமோ உடனே நமக்கு என்ன செய்தார்கள்? வலது காதிலே பாங்கு சொன்னார்கள், இடது காதிலே காமத் சொன்னார். அந்த பாங்கில் என்ன சொல்லப்பட்டது? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். உலகத்துடைய யாரும் பெருசல்ல, எதுவும் பெருசல்ல, உலகத்தின் எந்த சக்தியும் பெருசல்ல, உலகத்தின் எந்த முன்னேற்றமும் பெருசல்ல. உலகம் முன்னேறி கொண்டிருக்கலாம், உலகம் செல்வங்கள் முன்னேறி கொண்டிருக்கலாம், உலகத்தின் ஆடம்பரங்கள் முன்னேறி கொண்டிருக்கலாம், உலகத்தில் யாரு வேண்டாலும் பெரிய ஆளா வரலாம், எம்எல்ஏ வரலாம், எம்பியா வரலாம், பிரதமராக வரலாம், ஜனாதிபதியாக வரலாம். யாராக இருந்தாலும் அல்லாஹ் தான் பெரியவன், அல்லாஹ் தான் பெரியவன் என்று நம்முடைய காதிலே பிறந்தவுடன் அதை நினைவுபடுத்தப்பட்டது. நீ உயிர் அணுக்களாக இருக்கும்போது அல்லாஹ்விடத்தில் நீதான் அல்லாஹ், வேறு யாரும் இல்லை என்று எந்த ஏகத்துவ வார்த்தையை நாம் சொன்னோமோ அல்லாஹ்விடத்திலே, அந்த ஏகத்துவ வார்த்தை நினைவுபடுத்தப்பட்டது நாம் பிறந்தவுடன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். வலது காதிலே வாக்கு சொல்லப்பட்டது, நீ எடுத்த உடன்படிக்கையை மறந்து விடாதே மகனே, அந்த உடன்படிக்கையை நினைவுடன் இந்த உலகத்திற்கு வா, அந்த உடன்படிக்கையுடன் இந்த உலகத்தில் வாழு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சாட்சி சொன்னோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற நம்பிக்கையை கொண்டு வந்தோம். அந்த நம்பிக்கையை நாம் வளர்த்து கொண்டே இருக்கிறோம். லா இலாஹ, அல்லாஹ்வை தவிர எந்த இறைவனும் இல்லை என்ற நம்பிக்கை கொண்டோம். அல்லாஹ்வை தவிர நம்பிக்கை கொண்டு விட்டோம். அத்துடன் இதையும் நம்பணும், அல்லாஹ் அல்லாத என்ன வஸ்துக்கள் உலகத்தில் இருக்கிறதோ அதெல்லாம் ஒன்றுமில்லை, அல்லாஹ் தான். உலகத்தில் எப்படிப்பட்ட பதவியாக இருக்கட்டும், அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எப்படிப்பட்ட மனிதனாக இருக்கட்டும், அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்ட எப்படிப்பட்ட கருவியாக இருக்கட்டும், மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட எப்படிப்பட்ட கருவியாக இருக்கட்டும், உலக படைப்புகள் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லல்லாஹ், அல்லாஹ்வால் அல்லாஹ்வால் தான் எல்லாம் செய்ய முடியும் என்ற அந்த நம்பிக்கையை நாம் கொண்டு வந்தோம். உலக வஸ்துக்களை பார்த்து பயந்து விடக்கூடாது. உலக வஸ்துக்கள் இதெல்லாம் நம்மளை என்ன செய்து விடுமோ? ஒன்றும் செய்யாது. எப்படிப்பட்ட ஆட்சிகள் வந்தாலும் நம்மளை எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த தீன இஸ்லாமே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தீன் நமக்கு வழங்கப்பட்டது. இந்த இஸ்லாம் அன்றிலிருந்து இன்று வரை இந்த தீன் பாதுகாக்கப்படுகின்றது, இந்த இஸ்லாம் பாதுகாக்கப்படுகின்றது. எப்படியோ முஸ்லிம்களுக்கு எத்தனையோ சோதனைகள் வந்தது, ஆனால் அல்லாஹ் இந்த தீனை பார்த்து பாதுகாத்துக் கொண்டே இருக்கின்றார். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும். உலகத்துடைய எந்த சக்தி மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது. இந்த பொருளை கொண்டு இது ஆகிவிடும், இந்த செல்வத்தை கொண்டு இது ஆகிவிடும் என்ற நம்பிக்கையும் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளியாகணும். அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு என்று நாம் சொல்லிவிட்டோம். அல்லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி நம்பிக்கை வைத்தோமோ அல்லாஹ் மீது, அல்லாஹ் தான் ரப்பு என்று நாம் சொன்னோமோ, இதே போன்று நம்முடைய உள்ளத்திலும் அல்லாஹ் அல்லாதவைகளை வெளியாக்கி, அல்லாஹ் அல்லாத உலகத்துடைய எந்த படைப்பாக இருக்கட்டும், உலகத்துடைய எந்த சக்தியாக இருக்கட்டும், அதனுடைய நம்பிக்கையும் உள்ளத்திலிருந்து எடுத்தால்தான் ஈமானுடைய அந்த ருசியை அடைய முடியும். இந்த விஷயத்தை தான் உலகத்திற்கு வந்த அத்தனை நபிமார்களும் சொன்னார். உலகத்திற்கு எத்தனை நபிமார்கள் ரசூல்மார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தானோ எல்லாருடைய போதனையும் இதுதான். அல்லாஹ்வின் பக்கம் மக்களை திருப்புவது, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை உருவாக்குவது, உலக வஸ்துக்களுடைய நம்பிக்கையை எடுப்பது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட சோதனை வந்தது? எப்படிப்பட்ட சோதனை! அல்லாஹ் தான் ரப்பு என்று சொன்னார்கள். எதிரில் இருந்த பெரிய சக்தி நம்ரூதுடைய சக்தி, அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அந்த அரசன் என்ன சொன்னான்? நீ இந்த கலிமாவை விட்டுவிடு, என்னுடைய நம்பிக்கையை விட்டுவிடு, இல்லை என்றால் உனக்கு நான் பெரிய சோதனை கொடுப்பேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? உன்னுடைய சக்திக்கு ஒன்றுமில்லை, அல்லாஹ் தான் என்னை தகுதியானவன், என்னை வண அல்லாஹ் தான் வணங்கப்பட தகுதியானவன், உனக்கு எந்த சக்தியும் இல்லை, நீ ஆட்சி செய்யலாம், அதிகாரம் உன்னிடத்தில் இருக்கலாம், ஆனால் ஒன்று நடக்காது. ஈமான்ல உறுதியாக இருந்தார்கள்.
அவனுக்கு கோபம் வந்தது. இந்த இப்ராஹிமை ஒழித்து கட்ட வேண்டும், இந்த இஸ்லாமை ஒழிக்க வேண்டும் என்று கோபம் வந்து என்ன செய்தான்? பெரிய நெருப்பு குண்டத்தை கூட்டினான் மூட்டினான். நீ ஈமானை விட்டுவிடு, இல்லை என்றால் நெருப்பு குண்டத்தில் உன்னை போட்டு விடுவேன் என்று அந்த நம்ரூது மன்னன் சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்? அல்லாஹ் என்னை பாதுகாப்பான். எப்படிப்பட்ட உலகத்துடைய சக்தி வந்தது! நம்ரூது மன்னர் வந்தான், ஆட்சி கையில இருக்குது, நெருப்பு குண்டம் கண் முன்னால தெரிகின்றது. ஈமானை விட தயாரில்லை. அல்லாஹ் ஒருவன் என்று எப்படி நம்பினார்களோ அதே போன்று இதையும் நம்பினார்கள். இந்த நெருப்பு என்னை ஒன்றும் செய்ய. வஸ்துடைய நம்பிக்கையும் போயிருச்சு, வெளிரங்கமான உலகத்துடைய படைப்புடைய நம்பிக்கையும் போயிருச்சு. அல்லாஹ் தான் எதையும் செய்ய முடியும், அல்லாஹ் தான் எதையும் செய்ய முடியும் என்ற முழு நம்பிக்கையுடன் பதில் சொன்னார்கள். நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடப்பட்டது. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தது, நெருப்பே நீ பூஞ்சோலையாக மாறி. அல்லாஹ் தஆலா நெருப்பை பூஞ்சோலையாக மாற்றி காட்டினார். உலகத்தின் வெளி சக்திகளுக்கு ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வரணும். இந்த பொருளை கொண்டு இது ஆயிடும், இந்த செல்வத்தை கொண்டு இது ஆய்விடும், இந்த எம்எல்ஏ கொண்டு இந்த எம்பியை கொண்டு இது ஆய்விடும் என்ற நம்பிக்கையெல்லாம் உள்ளத்தை விட்டு போகணும். இதுதான் எல்லா நபிமார்களும் செய்தார்கள். எல்லா நபிமார்களுடைய பணியும் இதைதான். உள்ளத்தின் மீது உழைப்பு செய்தார்கள், உள்ளத்தை சரி செய்ய பாடுபட்டார்கள். அதற்காகத்தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்ம அவர்களுக்கு இந்த கிதாபை தொகுத்து ஏராளமான ஹதீஸ்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதில் முதல் முதலாக தன்னுடைய பாடத்தில் கொண்டு வந்த முதல் பாடம் வஹியுடைய பாடம், ஈமானுடைய பாடம். வஹி எப்படி வந்தது? வஹிதான் இந்த தீனுடைய அடிப்படை, இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக கொண்டு வரப்பட்ட அந்த வாசகம், அதுதான் வஹி. இதை சொல்லி மக்களுக்கு உணர்த்துகின்றார்கள், இந்த தீன் கற்பனையால் உருவாக்கப்பட்டதல்ல, கற்பனையால் உருவாக்கப்பட்டதல்ல தீன், பரிசுத்தமான அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த மார்க்கம்தான் இந்த தீன்.
அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இந்த வஹியை இறக்கி, அல்லாஹ் பரிசுத்தமானவன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பரிசுத்தமானவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமானவர். பரிசுத்தமான அல்லாஹ்விடத்திலிருந்து, பரிசுத்தமான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடத்திலிருந்து பரிசுத்தமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து சேர்ந்தது இந்த தீன், இந்த வஹி. அந்த வஹியின் மீது நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கையுடைய பாடத்தை தான் முதல் முதலாக கொண்டு வருகின்றார் இமாம் புகாரி. எவ்வளவோ ஹதீஸ்கள் இருக்குது, நம்பிக்கையுடைய பாடத்தை ஏன் கொண்டு வருகின்றார்கள்? முதல் முதலாக மனிதனுடைய உள்ளம் சரியாக வேண்டும். மனிதனுடைய உள்ளம் சரியாக வேண்டும். அவனுடைய நம்பிக்கை அல்லாஹ் பக்கம் திரும்ப வேண்டும். நம்பிக்கை உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம், உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த உலகத்திற்கு நாம் எப்படி வந்தோம்? முஸ்லிமாக வந்தோம், முஸ்லிமாக வாழணும். அதை விட பெரிய விஷயம் முஸ்லிமாக மௌத்தாக. முஸ்லிமாக மௌத்தாக தான் பெரிய பாக்கியம். முஸ்லிமாக எப்பொழுது மௌத்தாக முடியும்? முஸ்லிமாக வாழ்ந்தால்தான் முஸ்லிமாக மௌத்தாக முடியும். முஸ்லிமாக வாழ்வதற்கு என்ன வழி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியில நம் வாழ்க்கையை அமைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழிமுறையை காட்டி தந்தார்களோ அந்த வழிமுறையை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும். இந்த வஹியுடைய பாடத்தை கொண்டு வந்து இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஆயத்தை கொண்டு வருகின்றார்கள். இன்னா வஹைனா இலை, நபியே உங்களுக்கு வஹி அறிவித்திருக்கின்றோம். புதுசா உங்களுக்கு வந்த வஹி அல்ல. கமா வஹைனா இலா நூஹின், நூஹ் நபிக்கும் இதே மாதிரி தான் வஹி அறிவிச்சோம். வன்னபியீன மின் பஅதி, அவர்களுக்கு பின்னால் வந்த எல்லா நபிமார்களுக்கும் இப்படிதான் வஹி அறிவிச்சோம். அதே போன்றுதான் உங்களுக்கும் வஹி அறிவிக்கின்றோம். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக தீனை கற்றுக் கொடுத்தார். அதே போன்றுதான் உங்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறோம் இந்த தீனை என்று அல்லாஹ் தஆலா வஹி சம்பந்தமான ஆயத்தை நமக்கு சொல்லி அதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடத்தினுடைய முதல் முதலாக வஹியுடைய ஆயத்தை தான் கொண்டு வருகிறார். கற்பனையால் உருவாக்கப்பட்ட மார்க்கமல்ல இது, தான் நினைத்த மார்க்கமல்ல இது, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட மார்க்கம், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மார்க்கம். இதை நாம் உறுதியாக பிடிக்கணும், இதை உறுதியாக பிடிக்கணும்.
அதற்காகத்தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஹீயுடைய முதல் முதலாக அந்த பாடத்தை கொண்டு வந்து வஹீ சம்பந்தமான ஆயத்தையும் கொண்டு வந்து அதற்கு பிறகு ஹதீஸ், எப்படிப்பட்ட ஹதீஸ் கொண்டு வருகின்றார்கள்? தன்னுடைய புகாரி கிதாபுல முதல் முதலாக கொண்டு வரக்கூடிய ஹதீஸ் இன்னமல் அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் நீயத்தை கொண்டுதான் தீர்மானிக்கப்படும். நாம் என்ன அமல் செய்தாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நீயத் சரியா. நீயத் என்பது எங்கிருந்து வரக்கூடியது? உள்ளத்திலிருந்து வரக்கூடியது. உள்ளம் சரியாக இருக்கணும். உள்ளம் சம்பந்தப்பட்ட முதல் விஷயத்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வருகின்றார். உள்ளம் சரியாக இருக்குமையானால் கண் சரியாக இயங்கும். உள்ளம் சரியாக இருக்குமையானால் நாவு சரியாக இயங்கும். உள்ளம் சரியாக இருக்குமையானால் காது சரியான விஷயத்தை கேட்கும். உள்ளம் சரியாக இருக்குமையானால் கரம் சரியானதை செய்யும். உள்ளம் சரியாக இருக்குமையானால் காது நல்ல விஷயத்துக்கு நடந்து செல்லும். உள்ளத்தை சரி செய்ய வேண்டும். நம்முடைய கல்புதான் நம்முடைய அதிகாரி. அதிகாரி என்ன கட்டளை இடுகின்றாரோ அதை உறுப்புக்கள் செயல்படுத்தும், உறுப்புக்கள் செயல்படுத்தும். இந்த உள்ளம் சரியானதை சொன்னால் கண் ஹராமை பார்க்காது, பாவத்தை பார்க்காது. அல்லாஹுடைய பயத்தை இந்த உள்ளம் எடுத்திருக்குமேயானால் கண் பாவத்தை பார்க்காது, அல்லாஹுடைய பயத்தால் கண் தாழ்ந்துவிடும். ஹராமான காட்சியை பார்க்காது, சினிமாவை பார்க்காது, அந்நிய பெண்ணை பார்க்காது. அல்லாஹுடைய பயம் இருக்குமேயானால் அல்லாஹுடைய பயம் சம்பந்தமான ஹதீஸ்களை ஏராளமாக கொண்டு வருகின்றார் இமாம் புகாரி. ஈமானுடைய பாடத்தில் ஈமானை சரி செய்யணும், ஈமானை வலுப்படுத்தணும், ஈமானை வளர்ச்சி வளர்ச்சி செய்யணும். உள்ளம் சம்பந்தமான ஆயத்துகள், உள்ளம் சம்பந்தமான ஹதீஸ்களையாம் முதல் முதலாக கொண்டு வந்து உம்மத்துக்கு விளக்குகின்றார்கள். ஈமானை சரி செய்யுங்கள், ஈமானை உறுதிப்படுத்துங்கள், உள்ளத்தை சரி செய்யுங்கள், அல்லாஹுடைய தொடர்பு ஏற்படுத்துங்கள். ஈமானுடைய முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான என்ன வழிகளோ அதெல்லாம் செய்யுங்கள். ஈமானை வழிபடுத்தணும். நாளுக்கு நாள் பாவம் செய்ய செய்ய ஈமானுடைய வெளிச்சம் போயிடும். பாவத்துடைய சிந்தனை வர ஆரம்பித்துடுமையானால், மனிதன் பாவத்தை செய்ய ஆரம்பித்துடுவானால் உள்ளத்திலே உள்ளத்திலே கரும்புள்ளி பட்டுவிடும். பிறகு அமல் செய்ய ஆர்வம் இருக்காது, அமல் செய்ய ஆர்வம் இருக்காது. உள்ளத்தை சரி செய்யும், நல்லவருடைய தொடர்பை ஏற்படுத்தணும். ஈமானுடைய விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருக்கணும், ஹதீஸ்களை கேட்டுக்கொண்டே இருக்கணும்.
எப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது இந்த ஊரில். நம்முடைய ஈமானுடைய வளர்ச்சிக்காக அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, நம்முடைய ஈமானுடைய வளர்ச்சிக்காக, நம்முடைய அமலுடைய முன்னேற்றத்துக்காக முன்னோர்கள் ஆலிம்கள் பாடுபட்டு இந்த ஊரிலே முப்பத்தி ஐந்து வருஷமாக இந்த புகாரி மஜ்லிஸை துவக்கி இருக்கின்றார். முப்பத்தி ஐந்து வருஷமாக இந்த இமாம் புகாரி உடைய மஜ்லிஸ் நடந்து கொண்டிருக்கிறது. இது முப்பத்தி ஐந்தாவது வருஷம். எவ்வளோ பேர் பயனடைந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஈமானை வழங்கினார்கள், அமலை வழங்கினார்கள், வாழ்க்கையிலே ஈமானை அதிகப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனைகள் எடுத்து வாழ்க்கையில் நடந்தார்கள். எவ்வளோ பேருக்கு தெரியும், ஆண்களிடத்திலே மாற்றம், பெண்களிடத்திலே மாற்றம், சிறுவர்களிடத்திலே மாற்றம், எவ்வளோ பேர் குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் உருவானார்கள். இதெல்லாம் இந்த புகாரி ரஹ்மத்துல்லாஹி இந்த இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்துகள். இதை நாம் தொய்வு இல்லாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நாளிலே முப்பத்தி ஐந்தாவது வருஷத்துடைய முதல் நாளிலே நாம் நீயத்தை சரி செய்ய வேண்டும். ஆண்களும் சரி செய்யணும், பெண்களும் சரி செய்யணும். அதற்காகத்தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய பாடத்தின் துவக்கத்திலேயே ஈமானை பற்றியும் நீயத்தை சரி செய்வது பற்றியும் கொண்டு வருகின்றார்கள். நம்முடைய நீயத்தை சரி செய்ய இந்த புகாரி மஜ்லிஸின் மூலமாக நம்முடைய அமல்கள் சரியாகும். இந்த மஜ்லிஸுக்கு வருவதற்கு முன்னால் நாம் என்ன பாவம் செய்து கொண்டிருந்தோமோ நீயத்து வைக்கணும், இனிமேல் இந்த பாவத்தை விட்டு விடுவேன். நான் தொழுகை இல்லாமல் இருந்தேன், இன்ஷா அல்லாஹ் இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்திலே நான் இனிமேல் தொழுகை சரியான முறையில் தொழக்கூடியவனாக மாறிடுவேன். நான் சரியான முறையில ஒது செய்யாமல் இருந்தேன், இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்திலே நான் சரியான முறையில் ஒது செய்வேன் என்று நாம் நியத்து வைக்கணும் சகோதரர்களே, தாய்மார்களே. அப்பொழுதுதான் இந்த மஜ்லிஸ் ஏற்றுக்கொள்ளப்படும். கியாமத்து வரையிலும் இந்த மஜ்லிஸ் நடைபெற்றுக் கொண்டே இருக்கணும். எல்லோரும் நியத்து வைக்கலாமா? எல்லாரும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஆண்கள் யாரெல்லாம் பயானை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ எல்லா பெண்களும் நியத்து வையுங்கள். இந்த மஜ்லிஸை, இந்த சபையை நல்ல நியத்துடன், எந்த நியத்தின் அடிப்படையில் இது துவக்கப்பட்டதோ, எந்த தூய எண்ணத்தின் அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டதோ அதே நியத்துடன் எந்த தொய்வும் இல்லாமல் நாம் சரியான முறையிலே இதை நாம் கொண்டு போவோம். இதற்காக நாம் ஊர் மக்கள் எல்லோரும் ஒத்துழைப்போம். இதற்காக சீக்கிரமாக வரணும் நம்ம மஜ்லிஸ். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி எப்படிப்பட்ட ஹதீஸை நமக்கு கோர்வை செய்திருக்கின்றார்கள். பதினாறு வருஷமாக இது பாடுபட்டு இந்த கிதாபை எழுதினார்கள். பதினாறு வருஷமா எழுதினார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்.
இதெல்லாம் யாருக்கு நன்மை கிடைக்கும்? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தாய்க்கு நன்மை கிடைக்கும். உலகம் முழுவதும் இந்த கிதாப் வாசிக்கப்படுகின்றது. உலகம் முழுவதும் வாசிக்கப்படுகின்ற இந்த கிதாப். இதற்கு மூல காரணம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தாய். அவருடைய தந்தை சிறு வயதிலே மௌத்தாகிவிட்டார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹுடைய பெயர் முஹம்மது, அவருடைய தந்தையுடைய பெயர் இஸ்மாயில், முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி ரஹிமஹுல்லாஹ். தந்தை சிறு வயதிலே மௌத்தாகிவிட்டார்கள். வசதி வாய்ப்பு நல்ல முறையில் இருந்தது. இப்பொழுது தன்னுடைய குழந்தையை யார் வளர்த்தார்கள்? அவருடைய தாய் தான் வளர்த்தார். சிறுபிராயத்திலே சோதனை. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹுடைய பார்வை இழந்து விட்டார்கள். தந்தையும் இழந்து விட்டார்கள், கண் பார்வையும் இழந்து விட்டது. தாய்க்கு எவ்வளவு கவலை இருந்திருக்கும், சிந்தித்து பாருங்கள். தந்தையும் இழந்து விட்டார்கள், பிள்ளையுடைய பார்வையும் இழந்து விட்டது. தாய்க்கு எவ்வளவு கவலை இருக்கும்? இருக்காதா? இருக்கும் இருக்குமா இருக்காதா? கண்டிப்பாக. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் என் குழந்தைக்கு பார்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ் என்பால் முன்னோக்கினார்கள், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினார்கள். டாக்டர்கிட்ட போகல, உலக வஸ்துக்கள் பக்கம் போகல, அல்லாஹ் என்பால் முன்னோக்கினார்கள். தாயிடத்தில் இருந்த ஈமான், தாயிடத்தில் இருந்த அல்லாஹ்வுடைய நெருக்கம், அந்த கவலையிலே துஆ செய்கின்றார்கள். ஒரு நாள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயுடைய கனவிலே வந்து கூறுகின்றார்கள், உன்னுடைய கவலை எனக்கு விலகிவிட்டது, இன்ஷா அல்லாஹ் உன்னுடைய மகனுக்கு பார்வை வந்துவிடும், நீ சுப செய்தி பெறு என்பதாக தாய்க்கு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த கனவிலே சுப செய்தி கூறுகின்றார். காலையில் எழுந்து பார்த்தால் தன்னுடைய குழந்தை பார்வை அழகாக வந்துவிட்டது. தன்னுடைய குழந்தைக்கு பார்வை அழகான முறையில் வந்து நல்ல முறையில கண் திறந்து பார்க்கிறது. தாய்க்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். தன்னுடைய பிள்ளையை முழுமையாக தீனுக்கு அர்ப்பணித்து விட்டார்கள். உஸ்தாதிடத்திலே தீனை கற்றுக் கொடுக்க அனுப்பிவிட்டார்கள். புகாராவிலே பிறந்தார்கள், ரஷ்யாவிலே. பிறகு தீனை கற்றுக்கொள்வதற்காக பல நாடுகளுக்கு சென்றார்கள். மக்கா, மதீனா, மிஸ்ர், பக்தாத் பல நாடுகளுக்கு இல்முக்கு புறப்பட்டார்கள். இப்படியாக சுற்றி திரிந்து பதினாறு வருஷங்கள் பாடுபட்டு இந்த கிதாபை துவக்கினார், எழுதி முடித்தார். ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலிலே பிறந்தார்கள். புகாரா ஸ்பெயின்ல, இப்பொழுது இருக்கக்கூடிய ஸ்பெயின்ல பிறந்தார், ரஷ்யாவில் பிறந்தார்கள், ரஷ்யாவில் பிறந்தார்கள். சமர்கந்திலே மௌத்தானார்கள். இன்னும் அவருடைய கபர் இருக்கின்றது.
அதெல்லாம் நாம் தரிசிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நியத்து வையுங்கள். பெரிய பாக்கியம். எப்படி எத்தனை ஹதீஸ மனப்பாடம் செய்தார்கள் தெரியுமா? ஆறு லட்சம் ஹதீஸ மனப்பாடம் செய்தார்கள். தாயுடைய துஆவுடைய பரக்கத், தாய் பிள்ளைக்கு செய்த அந்த தீனுடைய உழைப்பு, ஆறு லட்சம் ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மனப்பாடம் செய்தார். நம்ம பிள்ளைக்கு எத்தனை ஹதீஸ் மனப்பாடம் இருக்கு? நம்முடைய தந்தைக்கு எத்தனை ஹதீஸ் மனப்பாடம் இருக்கு? தாய்க்கு எத்தனை ஹதீஸ் மனப்பாடம் இருக்கு? பிள்ளையை தீனிலே பழக்கப்படுத்தினார்கள். அதனுடைய பரக்கத்திலே ஆறு லட்சம் ஹதீஸை மனப்பாடம் செய்தார்கள். இன்னைக்கு கம்ப்யூட்டர்லாம் தோத்து போயிடும், எல்லாம் தோத்து போயிடும். அவ்வளோ அபாரமான நினைவாற்றல். அந்த ஆறு லட்சம் ஹதீஸிலிருந்து ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஹதீஸை மட்டும் புரக்கி எடுத்து இந்த கிதாபை தொகுத்தார். இந்த கிதாபில் எத்தனை ஹதீஸ் இருக்கு? ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஹதீஸ் இருக்கு. இந்த வரலாறை நாம் வழங்கணும், இந்த ஹதீஸ் எல்லாம் நம்ம படிக்கணும், இதற்கு ஆரம்ப நாளிலே நியத்து வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளும் நான் தவறாமல் இந்த ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து ஹதீஸையும் என்னுடைய காதால் கேட்பேன், இதன் பிரகாரம் அமல் செய்வேன் என்று எல்லாரும் நியத்து வைக்கலாமா? ஆண்களும் நியத்து வைங்க, பெண்களும் நியத்து வைங்க. அல்லாஹ் தாலா இதனுடைய ஹதீஸுடைய பரக்கத்தால் அன்றாட என்ன ஓதப்படுகின்றதோ அவருடைய விளக்கங்களை கேட்டு கேட்டு வாழ்க்கையை ஹதீஸின் பிரகாரமும் நல்ல நல்ல விஷயத்தின் பிரகாரமும் இமாம்கள் நமக்கு என்ன வழிகாட்டுகின்றார்களோ அதன் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்து நம்முடைய இறுதி முடிவை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்ல முடிவாக ஆக்கி தந்தல்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.